எல்லா தலைவர்களுக்கு தெரிஞ்சு பெரிய சூழல் முப்பதாண்டு காலமாக இருக்கு குறிப்பாக இலங்கையில புதிய அரசு வந்த பிறகு கைதுகள் அதிகமாக இருக்கு பைன் அதிகமாக இருக்கு அதனால எல்லாருமே மனசு விட்டு நம்முடைய மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐயா ஜெய்சங்கர் ஐயா இருக்க மனசு விட்டு சொன்ன உதாரணத்துக்கு அந்த ஐயா மகன் ரெண்டு வருஷமா சிறையில் இருக்காங்க எனக்கு போட்டு மாட்டியிருக்கு அது மாதிரி எல்லாருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருந்தவங்களும் இந்த குழு இருந்தாங்க அதே நேரத்துல வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கொடுத்தாங்க எப்படி சமாளிக்கலாம் நம்முடைய மீனவர்களுக்கு இந்திய அரசு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது கொடுத்தாங்க அதெல்லாம் நம்முடைய ஐயா ஜெய்சங்கர் அவங்க கேட்டுக்கிட்டாங்க உறுதியாக இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய தமிழக மீனவர்கள் இன்றைக்கு முன்னூத்தி ஒன்பது பேர் தமிழகத்திலிருந்து ஒருவர் பதிச்சியது மக்கள் பேர் அவங்களை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி இந்திய அரசு கொடுக்கிறாங்க அதே நேரத்தில் இன்னைக்கு தேவையில்ல இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இருநூத்தி இருபத்தி நான்கு படகுகள் இலங்கை அரசுடைய கஸ்டடியில் இருக்கிறது அதை வெளியே கொண்டு வருவதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று நம்முடைய தலைவர்கள் எல்லாம் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட வலியுறுத்துறாங்க அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் அடுத்த வாரம் மறுபடியும் இந்த மீனவ பிரதாந்திகள் நம்முடைய மீன்வளத்துறை அமைச்சரை சந்திப்பாங்க மீன்வளத்துறை அமைச்சரை டெல்லியில சந்திச்சு கிட்ட ஒரு முறை பேசிக்கிட்டு இது எப்படி எல்லாம் நமக்கு சப்சிடி கொடுக்கணும் குறிப்பாக நம்முடைய மீனவங்களுக்கு என்ன விதமான சம்பவம் இருக்கு அதெல்லாம் நிறைய அதுவும் சந்தித்த பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மூன்றாவது முறையாக இந்த பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு நோக்கி நம்ம போகலாம் அப்படிங்கிற உறுதிமொழி கொடுத்திருக்காங்க நாளைக்கு ஒரு நாற்பத்தி இரண்டு மீனவர்களாக இருக்கு இலங்கை கோர்ட்டில் அவங்களுக்கான ஹியரிங் இருக்கு அதையும் நாங்கள் வலியுறுத்திருக்கின்றோம் அதை விரைவுபடுத்தி அவங்களுக்கு எந்தவித தண்டனையும் இல்லாமல் வெளியே வருவதற்கான முயற்சியை அரசு எடுக்கிறோம் வலியுறுத்தலையும் நம்முடைய தலைவர்கள் சொல்லியிருக்காங்க மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய மீனவர் பிரதிநிதிகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு பாறை ஜனதா சார்பாக இப்போ மரமார்ந்த நன்றிகளுக்கு தெரிவிச்சுக்கிற ஒரு நாள் கூடிய பிரச்சனை இல்லை அது அவங்களும் உணர்ந்து இருக்கிறாங்க படிப்படியாக இந்திய அரசோடு இணைந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி செல்வதற்கான எல்லா முயற்சியும் பாறை ஜனதா இருக்கும் எங்களோடு வேறு வேறு மீனவர் பிரதிநிதிகள் தலைவர்கள் பேரவை வரலாற்று இந்த மொழியும் இந்த பிரச்சனையான தீர்வை நோக்கி செல்வதற்கு நாங்கள் உறுதி

வெளியுறவு மீனவர்கள் படகு மாட்டும் பொழுது லட்சம் ஒரு கோடி இருபது அவங்களுக்கு நிரந்தர வாழ்வாதாரம் போயிருக்கும் அதற்கும் ஒரு சொல்யூஷன் எடுக்க முடியும் அதனால இன்னைக்கு மீனவ சத்தங்களை பொறுத்தவரை பிரச்சனை இருக்கலாம் யார் இல்லைன்னு சொல்லி தலைவர்களுக்கு பெரிய பிரச்சனை ஏன்னா போறதுக்கு அப்புறம் மீனவர்களை பார்க்கணும் சமாளிக்கணும் பேசணும் அவர்களுக்கு ஆறுதல் சிறையில் இருக்கிறாங்க வெளியே கொண்டு வரணும் இது முக்கியமா அந்த தேவிக்கு அந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இது அதிகமாக இருக்கு அதை நானே பர்சனலா எல்லாரும் கொண்டு அமைச்சர் ஐயா புதிய அதிபர் வந்தா கைதிகள் அதிகமாக இருக்கு ஆறு கடல்ல பெட்ரோலிங் மன்னார் பக்கத்துல அதிகப்படியான கைதுகள் இருக்கு அதற்கு முயற்சி எடுக்கணும் நிச்சயமா எல்லா சிக்கலுக்கும் ஒரு சொல்யூஷன் போவதற்கு தயாராக இருக்காங்க மீனவர்கள் மீனவர்களுடன் அந்த பிரதிநிதிகளான ஒரு கூட்டு பேச்சுவார்த்த சொன்னாங்க இந்திய அரசு அதிகாரப்பூர்வமாக இலங்கை அரசு கேட்டுக்கிறாங்க தமிழக மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இந்திய அரசு தயாராகும் இலங்கை அரசு நீங்க மீனவர்கள் சொல்லி ஏற்பாடு பண்ண இலங்கை அரசுடைய பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் அப்படிங்கிற மாற்ற வச்சிருக்காங்க இந்திய அரசு தயாராக இருக்கு ஜாயின் ஜேடபிள்யூ நாங்கள் சொல்லிட்டோம் கடைசியா நடந்த ஜேடபிள்யூல தமிழக அரசு சார்பாகவும் வந்தாங்க அதனால இரண்டு மீனவர்களும் அமர்ந்து பேச்சுவார்த்தை கருத்து காங்கிரஸ் சொல்லிட்டு கிழக்கரசு பதிவுதான் இந்த பாட்டு பாட்டுக்கட்டை நடக்கிறதெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்க புதுசாக ஒரு விஷயம் கவனத்துக்கு ஆனா நான் கேட்கிறேன் சொல்றேன்

குறிப்பா அங்க இருக்கிற நூறு மீனவர்கள் விடுதலை இலங்கை அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வந்து நாற்பது லட்சம் பயணம் ஆறு மாசம் பயணம் ஒருத்தருக்கு அவங்கள உடனே போட்டுட்டு வரணும் அந்த நஷ்ட மத்திய அரசாங்கம் அண்ணாமலையான தலைமையில காமநாதபுரம் புதுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டம் காரைக்கால் மீனவர் சங்க பிரதிநிதிகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சம்பந்தமா சொன்னார் அதாவது இலங்கையில சிறைபிடிக்கப்பட்டு தண்டரை கைதில இருக்கிற மீனவர்கள் மீண்டும் தரணும் இது போக வந்து ஆறு ஆறு மாசம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சிறை வச்சிருக்காங்க இது போக இருநூத்தி நாற்பத்தி நாலு படங்கள் வந்து இலங்கை வந்து சிறைப்பிடிச்சு அதுல நிறைய படங்கள் வந்து அங்க வந்து அரசுடைய அழகிருக்காங்க இது போக நிறைய படங்கள் மூலியம் கிடக்கு அதனால அங்க இருக்கிற நல்ல நிலையில் இருக்கிற படகு மீட்டு தரணும் அதுபோக இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்கள் வந்து உடனடியா மீட்டு தரணும் இது போக வந்து இலங்கையில வந்து நாளைக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு மீனவர்கள் வந்து நாளைக்கு வந்து வாய்தா வருது அந்த வாய்தாவில் அந்த மீனவர்களை தண்டனை இல்லாம அந்த அபராதம் இல்லாமல் விழுந்து தரம் சொன்னோம் இதுல எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ரொம்ப கனிவா உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துறதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கிறோம் இது போல இந்த பிரச்சனை வந்து மத்திய மீன்வளத்துறை அமைச்சரும் வந்து சேர்ந்து நாங்க இருவரும் இருந்து மீனவர் சங்க பிரதிநிதிகள் தமிழகத்தில் உள்ள மீனவர் சங்க பிரதிநாள் அரசு நாளைக்கு பட்ஜெட் வெளியிட இருக்கிறாங்க அதுல முன்னோட்டமாக முதலமைச்சருடைய அலுவலகத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க பாத்தீங்கன்னா இந்திய ரூபாய் அந்த அது வச்சு பண்ணனும் இந்த முறை வந்து

இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி இரண்டு சிங்களத்தை அது தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு சகோதரர் இரண்டாயிரத்தி பத்துல இது உருவாக்குனாங்க இந்தியா முழுவதும் நடந்த டிசைன் செலக்ட் பண்ணாங்க அப்ப திமுக மூன்னணியில இருந்தாங்க அவருக்கு பெரிய பாராட்டு விழா தமிழ்நாட்டில் நடத்தணும் ஏன்னா அவர் திமுக அவனுடைய முன்னாள் எம்எல்ஏ எல்ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று லிஷுவந்தியம் தொகுதியுடைய திமுக எம்எல்ஏனுடைய மகனும் கூட கலைஞர் ஐயாவே கையில் அதை குறித்து அந்த பயணத்துக்கு பாராட்டி போயிருக்காங்க இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகு இன்னைக்கு புதுசா மாநிலத்தினுடைய பிளானிங் கமிஷனுடைய எக்ஸிகியூட்டிவ் வைஸ் சேர்மன் ஐயா அவங்க சொல்றாங்க இல்ல அதுல தேவநாகரி இரண்டாயிரத்தி பத்துல எல்லோருக்குமே தெரியும் இந்த புதிய சிம்பல் வரும் பொழுது அதில் இன்னைக்கு மாநில அரசு அரசியல் காரணமாக ஒரு பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒரு பார்வையில் அதை எதிர்த்திருக்கின்றார்கள் தமிழ்நாட்டுக்காரங்க செஞ்சை எதிர்த்ததன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறார்கள் நான் பார்க்கிறோம் தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞன் இத்தனை பேர் செலவாக அவருடைய சிம்பல் செலவு தமிழனாக நான் பெருமைப்படுத்தேன் அதை எதிர்ப்பதன் மூலமாக தமிழனையும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்ப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம்

வந்த பிறகு மறுபடியும் இது போன்ற விதங்கள் நடந்துருக்குதுன்னா முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டு வருகிறார் தமிழ்நாட்டில் நடக்குது டாஸ்மா ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே கிப் பேக் கமிஷன் ஊழலுக்கு சொல்லுவதை விட இதில் கிட்பேக் நடக்குது லேக்மார்க்கை முறையாக பயன்படுத்தாமல் நீங்கள் இருக்கப்படிய முறையாக பயன்படுத்தாமல் ஃபேக்கான சீட் லாங்மார்க்களை தனியாக நல்லா சுத்தம் வழித்து அன்படாமல் வெளியே கொண்டு வந்து இவ்வளவு பெரிய மோசடியானது இருக்கிறாங்க முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு பதில் சொல்வாரா பாப்பா பாரதிய ஜனதா கட்சி அரசியல் ரீதியா நீங்கள் போராட்ட அந்த மாதிரி எந்த மாதிரி நிச்சயமா இருக்க போற எந்த மாற்று கருத்து இல்லை வந்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனை நாங்க வந்து இடிய வந்து அதிகாரப்பூர்வமாக செய்து கொடுத்ததாக காத்திருந்தோம் மாநிலம் தருவிய ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் எடுக்க போறோம் அதற்கான அறிவிப்பு நடந்து வரும் தேர்தல் நேரத்தில் அரசியல் பழிவாங்க நடக்கிறாங்க எல்லாமே கோர்ட்டுக்கு போறாங்க